Hi, welcome to My Sweety Home. நம்ம இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, வாங்க தேங்காய் சாதம் தாங்க செய்ய போகிறோம். டக்குன்னு குயிக்குன்னு பத்தே நிமிஷத்தில் நம்ம ரெடி பண்ணிடலாம். லஞ்சு பாக்ஸாகவும் டக்குன்னு பசங்களுக்கு நம்ம செஞ்சு கொடுக்கலாம். வீட்டில் இருக்கவங்களுக்கு பெரியவங்களும் செய்யலாம். இது சீ சீக்கிரமாக செய்யக்கூடிய ஒரு ரெசிபி தாங்க. வாங்க நம்ம தேங்காய் சாதம் எப்படி செய்யலான்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம அடுப்பில் கடாயை வச்சிடலாம். சூடானதும் ஒரு ரெண்டு டீஸ்பூன் நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் அப்புறம் ஒரு டீஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு தாளிப்பு கொடுக்கலாம். அது நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம அது கூட ஒரு ரெண்டு டீஸ்பூன் கடலப்பருப்பு கொஞ்சம் சேர்த்து போகிறதுனால டேஸ்ட் நல்லாயிருக்கும் கடலப்பருப்பு சாப்பிடும் போது. இது கூட நம்ம ரெண்டு வரமிளகா சேர்த்துக்கலாம். ரெண்டு வரமிளகா சேர்த்து தாளிப்பு கொடுக்கலாம். இது கூட நம்ம ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்க்கணும். அது கூட ஒரு பத்து பன்னெண்டு முந்திரி பருப்பு சேர்க்கணும். நீங்கள் முந்திரி பருப்பு உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். ஓகேவா? இது கூட ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை ரெண்டு கொத்து இதையும் சேர்த்தாச்சு. இது கூட நம்ம கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா எண்ணெயில் நல்லா வதக்கி விடுவோம். நல்லா வதக்கிட்டு இது கூட நம்ம இப்போ துருவன தேங்காய் எடுத்து வச்சுருக்கோம், அதை இது கூட சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கினா போதும். துருவன தேங்காவை ரொம்ப வதக்க வேண்டாம், கலர் சேஞ்ச் ஆகிடும். நம்ம ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கினா போதும். இது கூட நம்ம தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் வதக்கி விடுங்க. லோ ஃப்ளேமில் வச்சு வதக்குங்க. வதக்கிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம சாதத்தை கொட்டி கிளறிக்கலாம். சாதம் நம்ம ஏற்கனவே நம்ம எடுத்து ஆற வச்சு வச்சுருக்கோம். ஆற வச்சு சாதம் கிளறினா தான் நமக்கு தேங்காய் சாதம் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நான் கொட்டிட்டேன். நான் ஃபுல்லாக எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். இப்படி தான் நம்ம அடியிலேருந்து மேலே கிண்டி விடணும். கிண்டி விட்டு நம்ம மிக்ஸ் பண்ணணும். பாருங்கள், இது மூணு டு நாலு பேர் சாப்பிட்லாம். இதே போல் ஃபுல்லாக எல்லாத்தையும் நம்ம கிண்டி விடணும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சுவை அதிகமாக இருக்கும். இது சுவை நல்லாயிருக்கும். நம்ம எல்லாத்தையும் ஃபுல்லாக நல்லா மிக்ஸ் பண்ணி கிண்டி விடலாம். சாப்பிடும் போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சாதம். பாருங்கள், ஃபுல்லாக எப்படி வந்திருக்கு பாருங்கள். குயிக்காக நம்ம ஒரு பத்தே நிமிஷத்தில் தேங்காய் சாதம் ரெடி பண்ணிடலாம். ரெடி ஆகிடுச்சு பாருங்கள், எப்படி வந்திருக்கு பாருங்கள். இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். புதுசாக கற்றுக்கிறவங்களுக்கும் இதே போல் ட்ரை பண்ணுங்கள். டக்குன்னு ஈஸியாக தேங்காய் சாதம் ரெடி ஆகிடும். ஓகே, எப்படி வந்திருக்கு பாருங்கள். இதில் நம்ம முந்திரியும் கடலப்பருப்பும் அதிகமாக சேர்த்துக்கிறதுனால டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் சாப்பிடும்போது. பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆன் பண்ணுங்கள். நாங்கள் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷனாக வரும். இதே போல் நீங்கள் எங்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.